Tiruvannamalai Vettavalam சாலையில் ஆவூரில் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த குடைவரை கோவிலான குகை வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. காலப்போக்கில் இக்கோவில் சிதிலமடைந்துவிட்டது. இக்கோவிலில் வரதராஜ பெருமாளுக்கு அருகில் கருடாழ்வார் கருடாசன நிலையில் அமர்ந்திருப்பது சிறப்பானதாகும். முதல் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இக்கோவிலை புனரமைக்க வேண்டும் என்ற பக்தர்களின் பல வருட கோரிக்கை சென்ற வருடம்தான் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கோவிலை புனரமைக்க தமிழக அரசு ஒரு கோடியே நாற்பது லட்சத்தை ஒதுக்கியுள்ளது. இதற்காக பக்தர்கள் அரசுக்கு நன்றிகளை தெரிவித்துள்ளனர். கோயில் புனரமைப்பு பணிகள் நிறைவடையும் நிலையில் இருப்பதாகவும் பழமை மாறாத வகையில்தான் புனரமைப்பு பணிகள் இருக்க வேண்டும் என்ற உத்தரவினால் ராஜகோபுரத்தை உயர்த்தி கட்ட பக்தர்கள் வைத்த கோரிக்கையை செயல்படுத்த முடியவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் மதில் சுவர்களில் சேதமடைந்த செங்கல்களை அகற்றாமல் அதன் மீது சிமெண்ட் வைத்து பூசும் பணி நடைபெற்று வருகிறது.